DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, மலம் கழிக்கும் பொழுது ரத்தம் போகும், சிறுநீர் கழிக்கும் பொழுது ரத்தம் போகலாம், அல்லது இருமும் பொழுது ரத்தம் வரலாம். இப்படி பல்வேறு காரணங்களால் இந்த இரத்த வாந்தி கூட வர்றது பார்க்க முடியும். நிறைய காரணங்கள். இப்போ மலம் போகும் பொழுது ரத்தம் வருது அப்படின்னு சொன்னால், ஆசன வாயில் புண்ணு இருந்தால் மலம் கழிக்கும் பொழுது மலத்தோடு சேர்ந்து ரத்தம் வரும். அதே போல் புற்றுநோயினுடைய பாதிப்பு இருந்தால் கூட மலம் கழிக்கும் பொழுது ரத்தம் வரலாம். சர்க்கரை நோயினுடைய தீவிரத்தில் என்னாகும், மலத்தோடு சேர்ந்து அல்லது மலம் கழித்த பிறகு பார்த்திங்கன்னா ரத்தம் வரும். குடல் புண்ணு இருந்தால் கூட இந்த மாதிரி வரதை பார்க்க முடியும். அதே போல் மலம் கருப்பாக போகுது அப்படின்னு சொன்னால் குடலில் புண்ணு இருந்தால், வயிற்றில் புண்ணு இருந்தால், அல்லது புற்றுநோயினுடைய பாதிப்பு இருந்தால் அந்த மலம் வந்து கருப்பாக போகிறத பார்க்க முடியும். அடுத்தது சிறுநீர் கழிக்கும் பொழுது ரத்தம் வரும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வலியுடன் எரிச்சலுடன் கூடிய சிறுநீர் கழிக்கும் பொழுது ரத்தமும் கலந்து வரும். அது கிருமி தொற்று அதிகமாக இருந்தால், சிறுநீரகத்தில் கற்கள் இருந்தால், அல்லது அடைப்பு இருந்தால், அல்லது மஞ்சள் காமனுடைய தீவிரம், இப்படி பல்வேறு காரணங்களால் சிறுநீர் கழிக்கும் பொழுதும் ரத்தம் போகிறத நம்ம பார்க்க முடியும். இப்போ வாந்தி எடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா ஒரு சில நேரங்களில் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அதாவது பிளட்டோட பார்த்திங்கன்னா வாந்தி எடுப்பாங்க. அது எதனால்? புற்றுநோய் பாதிப்பு அல்லது வயிற்று புண்கள் ஏதாவது இருந்தால், இது மாதிரி காரணங்களால் அந்த ரத்தத்தோட வாந்தி எடுக்கிறத நம்ம பார்க்க முடியும். இருமலில் வாந்தி வரும். நுரையீரல் பாதிப்பு இருந்து, காசநோய் பாதிப்பு இருந்து, அல்லது புற்றுநோய் பாதிப்பு இருந்தால் கூட இருமலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளட்டு கலந்து வர்றதை நம்ம பார்க்கலாம். என்ன காரணத்தினால இந்த பிளட்டு ஸ்டெயின் வந்து இருக்குது அப்படிங்கிறத நோயை நம்ம கணிச்சு அதற்கு தகுந்த சிகிச்சையை வந்து உடனடியாக நம்ம மேற்கொள்ளணும். இல்லைன்னா பிளட் லாஸ் அதிகமாக நமக்கு ஏற்பட்ட என்னாகுன்னா பல்சு குறையும், பிபி குறையும். அதனால் உயிரிழப்பு வரை நமக்கு ஏற்பட வாய்ப்பு நம்ம ஏற்படுத்தி கொடுக்கக்கூடாது. மாறுபட்ட குறிகுணம் உடம்புல தெரிஞ்சால் உடனே மருத்துவரை அணுகி என்ன காரணத்தினால அந்த பாதிப்பு என்பதை தெரிந்து அதற்கு உரிய சிகிச்சையை உரிய நேரத்தில் எடுத்தோம்னா உடலையும் உயிரையும் உறுப்புகளையும் நாம் பாதுகாக்க முடியும். இந்த நிலையில் சித்த மருத்துவத்தில் எந்த காரணத்தினால ஏற்பட்டிருந்தாலும் ஆங்கில முறை சிகிச்சை எடுத்தாலும் சரி, அல்லது தனியாக சித்த மருத்துவ சிகிச்சை எடுத்தாலும் நம்ம மருத்துவத்தில் மிக முக்கியமான ஒரு மருந்து என்ன கொடுப்போம்னா இம்பூரல் வேர்பட்டை சூரணம். அந்த இம்பூரல் செடியினுடைய வேரை எடுத்து அந்த பட்டையை என்ன சிதைச்சு என்ன பண்ணுவாங்க, அந்த பட்டையை எடுத்து அதை காய வச்சு அரைச்சி அந்த இம்பூரல் வேர்பட்டை சூரணத்தை இது போன்ற நிலைகளில் மருத்துவர் ஆலோசனை என்ன பண்ணுவாங்க, 1 கிராம்லேருந்து 2 கிராம் எடுத்து வெந்நீரில் அல்லது பாலில் கலந்து கொடுப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆவாரம் செடி இருக்குல்லையே, அந்த ஆவாரம் செடியினுடைய தண்டினுடைய பட்டையை எடுத்து அதை சூரணமாக்கி அல்லது பச்சையாக அரைச்சி சாறு எடுத்து கொடுப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆடாதோடை இலை கற்கம். இந்த ஆடாதோட இலையை வந்து என்ன பண்ணுவாங்க, காம்பை நீக்கிட்டு நல்லா அரைச்சி கற்கமாக்கி அதை வந்து கொடுப்பாங்க. இப்போ பெண்களுக்கு மாதாந்திர தீட்டின் போது அதிகமாக ஏற்படுகின்ற உதரப்போக்கு, இது போன்ற மலம் கழிக்கும் பொழுது ரத்தம் வர்றது, சிறுநீர் கழிக்கும் பொழுது ரத்தம் வர்றது, அதே போல் வாந்தி எடுக்கும் பொழுது ரத்தம் வர்றது, இந்த நிலைகள்லையும் இந்த மருந்துகளை வந்து மருத்துவர் ஆலோசனையோடு நம்ம பயன்படுத்தினா கண்டிப்பாக அந்த பாதிப்பு உடனடியாக வந்து நமக்கு சரியாகும். அதற்கு பிறகு உரிய காரணத்திற்கு உரிய மருந்துகள், உள் மருந்துகள் நிறைய இருக்குது. அந்த மருந்துகளையும் மருத்துவர் ஆலோசனையோடு, இப்போ சிறுநீரில் வந்து ரத்தம் வருது அப்படின்னு சொன்னால் தொற்று இருந்தால் ஏற்படும், சிறுநீரக கல் இருந்தால் ஏற்படும். அதற்கு என்ன பண்ணணும், அந்த தொற்றை நீக்கக்கூடிய மருந்துகள், குறிப்பாக அந்த தொற்றுக்கு என்ன பண்ணுவாங்க, வெள்ளை பூசணி சாறு அல்லது சுரக்காய் சாறை கொடுப்பாங்க, அல்லது சிறுப்பிலை நெருஞ்சி முள் கஷாயத்தை கொடுப்பாங்க. உணவில் வந்து நீர் பெருக்கி காய்களை வந்து அதிகமாக பயன்படுத்த சொல்லுவாங்க, தண்ணி அதிகமாக குடிக்க சொல்லுவாங்க. அதே போல் மலம் கழிக்கும் பொழுது இப்போ ரத்தம் வருது அப்படின்னா அதற்கு என்ன பண்ணுவாங்க, சர்க்கரையினுடைய அளவு சரியாக இருக்கான்னு பார்க்கணும். அதே போல் மலம் வந்து ஒழுங்காக அதை வெளியேறதான்னு பார்க்கணும். அடுத்தது ஆசன வாயில் ஏதாவது புற்று இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம நோயை கணிக்கணும். அதற்கு என்ன பண்ணுவாங்க, கொலனாஸ்கோப்பி பார்ப்பாங்க, அல்லது எம்ஆர்ஐ ஸ்கேன், அப்டமன் ஸ்கேன்லாம் பார்த்து அந்த நோயை உறுதிப்படுத்தி அதற்கு உரிய முறையில் என்ன பண்ணுவாங்க, இந்த மருந்துகளை வந்து பரிந்துரை செய்வாங்க. அதனால் எந்த ஒரு மாறுபட்ட குறிகுணம் நம்ம உடம்புல தோணினாலும் உடனே நம்ம என்ன பண்ணணும், அதை பரிசோதித்து நோயை கணித்து அதற்கு உரிய சிகிச்சை எடுத்துக்கிட்டு இந்த அதிகமான இரத்த போக்கு இருக்கிற எந்த நிலையாக இருந்தாலும், ஆண்களுக்கு ஏற்பட்டாலும் சரி பெண்களுக்கு ஏற்பட்டாலும், இந்த இம்பூரல் வேர்பட்டை சூரணம், அதே போல் ஆவாரம் பட்டை சூரணம் அல்லது ஆடாதோடை இலை கற்கம், இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.